Alpha Temple அன்பு நேயர்களே வணக்கம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா, நம்ம திருச்செந்தூர் கோயில் பத்தி பார்க்க போறோங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான கஷ்டங்கள் இருக்கு. பொருளாதார கஷ்டம், மன கஷ்டம், அதாவது தொ தொழில் கஷ்டம். எந்த ஒரு பிரச்சனை இருந்தாலும் நம்ம திருச்செந்தூர போவோங்க. நம்ம திருச்செந்தூர போய் எப்படி முறைப்படி சாமி கும்பிடணும், நம்ம எந்த மாதிரி கும்பிட்டா முழு பலன் கிடைக்கும், அதை பத்தி எனக்கு ஃபுல்லாவே சொல்லப் போறேங்க. நாம இன்னைக்கு இந்த வீடியோல பார்த்தீங்கன்னா வந்து, காலையில விஸ்வரூப தரிசனம் முதல் கொண்டு பார்த்தீங்கன்னா, பள்ளியறை பூஜை. அதாவது நைட்டு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு எட்டே முக்காலுக்கு வந்து பள்ளியறை பூஜை வந்து நடக்குங்க. அத பத்தி சி சிறப்புகள சொல்றேன். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து எப்படி வந்து முறைப்படி சாமி கும்பிடணும், அதை பத்தி இன்னைக்கு ஃபுல்லாவே சொல்றேங்க. நீங்க திருச்செந்தூர் போனீங்கன்னா, முதல்ல வந்து எல்லாருக்கும் ஒரு சந்தேகம் இருக்கும். அதாவது என்ன சந்தேகம்ன்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல கடல்ல குளிக்கிறதா? இல்ல நாழிகள்ல குளிக்கிறதா? நம்ம எந்த மாரி முறைப்படி சாமி கும்பிடணும்னு பார்த்தீங்கன்னா, நம்ம முன்னோர்கள் வந்து வழி கொடுத்த என்ன முறைன்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல வந்து நீங்க கடல்ல வந்து நீராடணுங்க. கடல்ல குளிச்சுட்டு, அதுக்கு பக்கத்தில இருக்கிற நாழிக்கிணறுல போய் நீங்க வந்து நீ நீங்க வந்து குளிக்கணுங்க. அதுக்கப்புறம் தான் வந்து நம்ம தூண்டிகை விநாயகர் இருப்பாருங்க. தூண்டிகை விநாயகர் சாமி கும்பிட்டு, அதுக்கப்புறம் தான் மூலவரான நம்ம வந்து திருச்செந்தூர் கோயில் மூலவர் நம்ம தரிசனம் பண்ணணுங்க. நீங்க அதிகாலையில பார்த்தீங்கன்னா, விஸ்வரூப தரிசனம் பாருங்க. அந்த விஸ்வரூப தரிசனம் பார்த்தாவே நமக்கு தொழில் வளர்ச்சி, ரெண்டாவது பார்த்தீங்கன்னா குடும்ப பிரச்சனை, பண பிரச்சனை எல்லாமே உங்களுக்கு தீரக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. நீங்க காலையில எந்திரிச்சோனயே வந்து பார்த்தீங்கன்னா, விஸ்வரூப தரிசனம் பார்க்க நீங்க ட்ரை பண்ணுங்க. அதாவது பூஜையோட டைம் சொல்லிருங்க. திருச்செந்தூர் முருகன் கோயில்ல பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து ஒவ்வொரு பூஜையிலும் கலந்துக்கூடிய வந்து ஒவ்வொரு பூஜைக்கு தகுந்த மாதிரி நமக்கு பலன்லாம் கிடைக்குங்க. முதல் பார்த்தீங்கன்னா, இந்த காலையில ஆ நாலு மணிக்கு வந்து நட திறப்பாங்க. நட திறந்து முடிஞ்சோனே பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு அஞ்சு பத்துக்கு சுப்பிரபாத பூஜை நடைபெறுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு அஞ்சரை மணிக்கு பார்த்தீங்கன்னா, விஸ்வரூப தரிசனம் வந்து நம்ம பார்க்கலாங்க. அதுக்கடுத்தது பார்த்தீங்கன்னா வந்து எட்டு மணிக்கு பார்த்தீங்கன்னா, காலசாந்தி பூஜை வந்து நடைபெறுங்க. இதுதான் வந்து காலையில் நடைபெறும் பூஜைகள். நீங்க பன்னெண்டு மணிக்கு போனீங்கன்னா, உச்சிகால பூஜை வந்து நம்ம பார்க்கலாங்க. அதே மாரி சாயங்காலம் பார்த்தீங்கன்னா, அஞ்சு மணிலேருந்து அஞ்சே காலுக்கு பார்த்தீங்கன்னா, இந்த சாயரட்சை பூஜை வந்து நடைபெறுங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வந்து எட்டு மணிக்கு மேல பார்த்தீங்கன்னா, எட்டே முக்காலுக்கு பார்த்தீங்கன்னா வந்து பள்ளியறை பூஜை. இந்த பள்ளியறை பூஜை தான் வந்து எப்படி வந்து த நம்ம வந்து கலந்துக்கோணும், அதில கலந்துக்கிட்டா என்ன பலன் கிடைக்கும், அதை பத்தி உங்களுக்கு ஃபுல்லாவே சொல்லப் போறேங்க. இப்போ ஒன்பது மணிக்கு பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு நடை சாத்திருவாங்க. நீங்க திருச்செந்தூர் போனீங்கன்னா, அத வந்து பள்ளியறை, அதாவது ப பள்ளியறை பூஜை எங்க நடக்கு, அது வந்து எப்படி எ போகணும், அது எந்த இடத்துல இருக்கு, உங்களுக்கு எல்லாமே நீட்டா சொல்லிர்றேங்க. நீங்களே கோயிலுக்குள்ள என்டர் ஆன உடனே பார்த்தீங்கன்னா வந்து இதான் என்ட்ரன்ஸுங்க. அந்த என்ட்ரன்ஸ் அப்படியே உள்ள போனீங்கன்னாவே, நம்ம நேரா வந்து பார்த்தீங்கன்னா, அந்த அந்த தரிசனம் போவோங்க. அந்த தரிசனம் போற வழியும் பார்த்தோம்னா, லெஃப்ட் சைடுல இருக்குங்க. அந்த லெஃப்ட் சைடுல வந்து நம்ம அப்படியே உள்ள போலாங்க.
நீங்க அந்த நூறு லைன் போனீங்கன்னா, உங்களுக்கு வந்து இதான் வந்து அம்பாள் சன்னதி இருக்கு. அந்த அம்பாள் சன்னதி இந்த இந்த வழியா தான் நம்ம போவோங்க. இந்த வழி பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வந்து போய் ஸ்ட்ரெயிட்டா போய் நம்ம வந்து ரைட்ல திரும்பிருவோங்க. இந்த ஸ்ட்ரெயிட்டா அந்த கதவு பூட்டி இருக்கு பார்த்தீங்களா? இதான் வந்து அம்பாள் சன்னதிங்க. இங்க தான் வந்து உங்களுக்கு அ இரவு நேரத்தில பார்த்தீங்கன்னா, அந்த முருகர் சின்னதா ஒரு சிலை இருக்கும். சிலை இங்க வச்சு தான் வந்து பள்ளியறை பூஜை வந்து நடக்குங்க. இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா, அந்த தூ தாலாட்டு பாடி இந்த முருகர் வந்து தூங்க வைப்பாங்க. இதான் வந்து பள்ளியறை பூஜை நடக்கக்கூடிய இடங்க. உங்களுக்கு இங்க பார்த்தீங்கன்னா வந்து நம்ம வந்து தட்சிணாமூர்த்தி இருப்பாருங்க. தட்சிணாமூர்த்தி பக்கத்துல தாங்க வந்து உங்க லெஃப்ட் சைடுல பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு வந்து அம்பாள் சன்னதி இருக்கும். அந்த அம்பாள் சன்னதி பக்கத்துல தான் வந்து இங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா, இரவு நேரத்தில வந்து பள்ளியறை பூஜைன்னு வந்து நடக்குங்க. இந்த பள்ளியறை பூஜை பத்தி சொல்லிருங்க. அந்த எல்லா கோயிலுமே பார்த்தீங்கன்னா, இந்த பள்ளியறை பூஜை வந்து கடைசி பூஜை தாங்க அந்த பள்ளியறை பூஜை. இந்த பள்ளியறை பூஜை என்ன பண்ணுவாங்கன்னா, சிறு அந்த விக்கிரகம் இருக்குங்க. அந்த வந்து பார்த்தீங்கன்னா, எடுத்துட்டு வந்து அம்பாள் சன்னதியில வந்து பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வந்து அம்பாள் பக்கத்துல வந்து திரு முருகப்பெருமான் வச்சுட்டு த ஊஞ்சல்ல வந்து தாலாட்டி பாடி தூங்க வைக்கிறதாங்க இந்த பள்ளியறை பூஜையோட சிறப்புங்க. நீங்க கோயிலுக்குள்ள போகணும்னு பார்த்தீங்கன்னா, ஒரு எட்டு மணிக்கு கோயிலுக்குள்ள போனீங்கன்னா, கரெக்ட்டா எட்டே முக்கால்லேருந்து கரெக்ட்டா ஒன்பது மணிக்கு வந்து அந்த பள்ளியறை பூஜை வந்து நடைபெறுங்க. நீங்க வந்து பார்த்தீங்கன்னா, அந்த அந்த வள்ளி அம்மன் அந்த கோயில் இருக்குங்க. அந்த கோயிலுக்கு முன்னாலே நின்னுட்டீங்கன்னா, அந்த மேல அந்த காமிச்ச மாரி பார்த்தீங்கன்னா, அந்த கரெக்ட்டா அந்த அந்த படிக்கட்டில வந்து நம்ம லைனா நின்னுட்டோம்னா, கரெக்ட்டா எட்டே முக்காலுக்கு வந்து அந்த இந்த பூஜைய வந்து ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அப்போ வந்து நீங்க நம்ம வந்து மல்லிகைப்பூ கொண்டு போலாங்க. மல்லிகைப்பூ கொண்டு யாராவது கொண்டு வந்தீங்கன்னு கேட்பாங்க. நம்ம கொண்டு போனோம்னா, இந்த சாமிக்கு நம்ம வந்து வச்சு அலங்காரம் பண்ணுவாங்க. நீங்க வந்து போகும்போது பார்த்தீங்கன்னா, மல்லிகைப்பூ வாங்கிட்டு எடுத்துட்டு போங்க. இந்த பள்ளியறை பூஜை ரொம்ப விசேஷமா இருக்குங்க. நம்ம வந்து தி- திருச்செந்தூர் முருகன் கோயில்ல பார்த்தீங்கன்னா வந்து அந்த ஐயர்களே வருவாங்க. வந்துட்டு பார்த்தீங்கன்னா, நாதஸ்வரம் இல்லைங்க. அதாவது பாட்டு பாடுவாங்க. அந்த பாட்டு அந்த இதில பாட்டு பாடி வந்து நமக்கு தீபாராதனை காட்டுவாங்க. அப்புறம் திரையை வந்து மூடுவாங்க. அப்புறம் வந்து ஊஞ்சல்ல வந்து ஆட்டுவாங்க. இதெல்லாமே நம்ம கண் குளிர பார்க்கலாங்க. கரெக்ட்டா இருபது நிமிஷம் இந்த பூஜை வந்து நடக்குங்க. நமக்கு வந்து அந்த கதவு ஓப்பன் பண்ணி நமக்கு வந்து அந்த திரையை விலக்கி நமக்கு வந்து காட்டுவாங்க. அதாவது வந்து சின்ன விக்கிரகத்தில வந்து ஊஞ்சல் ஆட்டுவாங்க. ஆட்டிட்டு அப்போ வந்து திரையை மூடுவாங்க. திரைய ஒ தெ திறப்பாங்க. திறந்தோனே அது தீபாராதனை காட்டுவாங்க. த காட்டுனோனே உங்களுக்கு திரையை மூடுவாங்க. நம்ம ஊஞ்சல் ஆட்டுறத நம்ம கண் குளிர பார்க்கலாங்க. இதான் வந்து திருச்செந்தூர் கோயில்ல நடக்கிற பள்ளியறை பூஜையோட நமக்கு தரிசனங்க. நீங்க திருச்செந்தூர் போனீங்கன்னா, கண்டிப்பா உங்க ஒரு எட்டு மணிக்கு உள்ள போனீங்கன்னாவே, நீங்க ஒரு எட்டே முக்காலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா, நீங்க சாமி தரிசனம் பண்ணி எட்டே முக்கால் லைன் நின்னீங்கன்னா, நீ முதல் போறவங்களும் முதல்ல உட்காந்துக்கலாங்க. இதுதான் உட்காந்துட்டோம்னா நம்ம சி பக்கத்திலேயே இருந்து அந்த ஊஞ்சல் ஆட்டுறது, மேல அந்த கண்ணாடியில வந்து அந்த சாமிய பார்ப்பாங்க. அது எல்லாமே பக்கத்துல இருந்து பார்க்கலாங்க. நம்ம வேண்டுதல் நிறைவேற நம்ம திருச்செந்தூர் கோயில் போவோங்க. அதாவது திருச்செந்தூர் கோயில்ல பார்த்தீங்கன்னா, இரவு நேரத்தில பார்த்தீங்கன்னா, பள்ளியறை பூஜை நடக்கு நடைபெறுங்க. அந்த பள்ளியறை பூஜையில வந்து எந்த நாள் போனோம்னா, நமக்கு எந்த பலன் கிடைக்கும்? அதை பத்தி இன்னைக்கு ஃபுல்லா சொல்லப் போறேங்க.
நீங்க திங்கட்கிழமை வந்து பள்ளியறை பூஜை கலந்துட்டீங்கன்னா, வாழ்க்கையில் தங்கு தடையின்றி நம்ம வெற்றி பெறலாங்க. அதேபோல செவ்வாய்க்கிழமை வந்து நீங்க கலந்துட்டீங்கன்னா, வாழ்வில் நல்ல மாற்றங்கள் ஏற்படுங்க. அடுத்தது புதன்கிழமை கலந்துக்கிட்டா உங்களுக்கு வந்து நீங்க பதவி உயர்வு கிடைக்குங்க. அது கோரிக்கைகள் வந்து ஏதாவது வச்சிருந்தீங்கனாலும் நிறைவேற்றுங்க. நீங்க வியாழக்கிழமை கலந்துக்கிட்டீங்கன்னா, காரிய சித்தி உண்டாகும். அதேபோல வெள்ளிக்கிழமை நீங்க கலந்துக்கிட்டீங்கன்னா, நோய் தீர அதே போ போல சுமங்கலி பாக்கியம் உண்டாகும். அதாவது நீங்க சனிக்கிழமை கலந்தா குழந்தை பாக்கியம் நமக்கு உண்டாகும். ஞாயிற்றுக்கிழமை கலந்தீங்கன்னா, பிரிந்த துணை அ சேருங்க. இதுதான் வந்து நம்ம திருச்செந்தூர் கோயில்ல வந்து பள்ளியறை பூஜையில எந்தெந்த நாள்ல வந்து எந்தெந்த கலந்துட்டோம்னா, இதோட பலன்கள நம்ம வந்து நம்ம கண்டிப்பா கிடைக்குங்க. நீங்க பள்ளி இறைச்சிக்கு போ போகும்போது பார்த்தீங்கன்னா, கண்டிப்பா மல்லிப்பூ கொண்டு போங்க. அந்த நீங்க மல்லிப்பூ கொண்டு போவீங்கன்னா, கண்டிப்பா அந்த ஐயர்கள் வாங்கி க- நம்ம வந்து அந்த ச- முருகனோட பெருமாள் வந்து கழுத்துலயுமே மா இதுலயும் வந்து போடுவாங்க. கண்டிப்பா நம் நம்ம குடுக்குற ம மல்லிப்பூ தான் வந்து முருகனுக்கும், அந்த அம்பாள் சன்னதிக்கும் போடுவாங்க. நீங்க வந்து இத கண்டிப்பா கொண்டு போங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா, தினை மாவு வந்து ஒரு ஒரு சிலர் கொண்டு போடுவாங்க. நீங்க வந்து பிரசாதம் பார்த்தீங்கன்னா, ம- தினை மாவு வந்து நம்ம கொண்டு போலாங்க. நண்பர்களே, நான் வந்து திருச்செந்தூர் போன அனுபவம் தான் சொல்லியிருக்கேங்க. அதாவது நான் எப்போ போனாலும் வந்து காலையில வந்து விஸ்வரூப தரிசனம் பார்த்துட்டு, அதே மாரி பார்த்தீங்கன்னா, அதாவது ஈவினிங் பயணம் மறுபடியும் இன்னொரு டைம் பார்த்தீங்கன்னா, கரெக்ட்டா ஒரு எட்டு மணிக்கு உள்ள போனோம்னா, எட்டு மணி எட்டு எட்டுக்கெல்லாம் வந்து கோ- கோயில் சாத்- நட சாத்திருவாங்க. நீங்க ஒரு எட்டு, எட்டே காலுக்குள்ள உள்ள போனீங்கன்னா, நம்ம கடைசி வந்து நம்ம பள்ளியறை பூஜையிலுமே முன்ன உட்காந்துட்டு, நம்ம வந்து பள்ளியறை பூஜை நம்ம கலந்துக்கலாங்க. இந்த மாதிரி நீங்க ட்ரை பண்ணுங்க. உங்க வேண்டுதல் வந்து கண்டிப்பா நிறைவேற்றும். நம்ம சேனல்ல பார்த்தீங்கன்னா, நிறைய திருச்செந்தூர் வீடியோ போட்டிருக்கேன். அதாவது ரூம் வீடியோ போட்டிருக்கேன். அதாவது லோ பட்ஜெட்ல வந்து எங்கெங்க ரூம் கிடைக்கும் அதெல்லாம் போட்டிருக்கேன். நீங்க திருச்செந்தூர் போகணும்னா நீங்க ஆன்லைன்லேயே வந்து ரூம் வந்து புக் பண்ணிக்கலாம். அதை பத்தி ஃபுல் வீடியோ போட்டிருக்குங்க. லிங்க் வேணா டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நீங்களும் உங்க ஃப்ரெண்ட்ஸ் யாராவது திருச்செந்தூர் போகணுமா இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க நண்பர்களே. நன்றி, வணக்கம்.